உங்களுக்கும் இரவு தூங்க முடியாம ஏதோ ஒன்று பின்தொடர்ந்து வருவது போல ஒரு உணர்வு இருக்கிறதா? வீட்டில் சிலருக்கு உடல் வலி, சிலருக்கு பண பிரச்சனை, மற்றவர்களுக்கு வேலை கிடைக்காமை, பீச்சைப்பட்ட போல வாழ்க்கை போகுதா? இது எல்லாம் ஒரே ஒரு மந்திரம் நாசமாக்கிவிடும். இது யாரும் பொதுவாக சொல்லாத ரகசிய ஹனுமான் மந்திரம். அதிக சக்தி கொண்டது. ஆன்மீக சதுர்யுகத்தில் கூட இதை ரிஷிகள் மட்டுமே உபயோகித்தாங்க. சென்னை அருகே ஒரு பெண் நாற்பத்தைந்து வயதில் திடீரென பயம், குரல் மாறுதல், உடல் பூச்சி தோன்றுதல், மருத்துவமனையில் டிப்ரெஷன் என்று கூறினார்கள். ஆனால் வீட்டில் மட்டும் நிகழும் சம்பவங்களை கண்டுபிடித்த மாமியார் ஒரு பக்கம் ஹனுமான் கோவில் கொண்டு போனார். அங்கு ஒரு மூதார் ஜோசியர் சொன்ன மந்திரம், அந்த மந்திரம் சொன்ன பதினோரு நாட்களில் அந்த பெண் மீண்டும் வழக்கமான வாழ்க்கைக்கு வந்தார். இந்த மந்திரம் பொதுவான hanuman chalisa மந்திரம் மாதிரி இல்லை. இது அத்தியாம ராமாயணம் மற்றும் தந்திர ரகசியங்களில் இடம்பெற்றுள்ள ருத்ர ஹனுமான் தந்திர மந்திரம். இது ரிஷிகள் யாகத்தில் பயன்படுத்தும் தந்திர பீஜங்களுடன் கூடிய ரகசிய மந்திரம். ஹ்ரீம் சக்தி தந்திர பீஜம் ஹனுமதே வாதலோக வீரன் ருத்ராத்மகாய ருத்ர பகவானின் உச்ச பதவி ஹூன் பக் ஆவி வரட்டும் ஜுவலித் சக்தி. இந்த மந்திரம் சொல்லும் பொழுது மனதின் சக்தி தூண்டப்படுகிறது, அசுர சக்தி நடுங்குகிறது. இந்த மந்திரத்தை பயிற்சி செய்யும் முறை: பஞ்சமி, அமாவாசை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை காலை ஆறு அல்லது மாலை ஆறு. ஹனுமான் படத்திற்கு முன் விளக்கு, தூபம், அகில் நூத்தி எட்டு முறை மந்திரம் ஜபம் பண்ண வேண்டும். இருபத்தொரு நாட்கள் தொடர்ச்சியாக. முடிவில் அர்ச்சனை அல்லது கோவிலுக்கு சென்று ஹனுமான் வெற்றி மாலை சாத்துங்கள். மந்திரம் மட்டுமல்ல, மனப்பூர்வம், நேரம், நம்பிக்கை இவை மிக முக்கியம். தூங்கும் பொழுது அடிக்கடி பயங்கர கனவுகள் வருகிறதா? மிரளும் குரல், வாந்தி, இரவில் நடக்க, தூக்கம் தவிர்ப்பு, குடும்பத்தில் ஒருவருக்கும் தொடர்ந்து வேலை இல்லை, மன அழுத்தம், வீட்டில் பூஜை செய்யும் பொழுது நீ யாரும் அணைக்காமல் அணைந்து விடுதல்.
ஒரு வகையான நிழல், வாடை, வலிப்பு இவை நேரம் கடந்து வரும் பொழுது பயங்கர சூனிய தோஷம் அல்லது ஆவித்தாக்கம் எனப்படுகிறது. இதற்கு சனி, கேது, ராகு, குலதெய்வ தோஷம் காரணமாக இருக்கலாம். ஹனுமன் மந்திரத்தின் மனக்கட்டுப்பாடு. ஹனுமன் என்பது வாதலோகத்திலும் மேலான சித்தியோக சக்தி, ருத்ரனின் அம்சம், வாதபீட நிவாரண சக்தி. ஜபத்தில் பீதமோசன ஆத்மீக எழுச்சி தரும். சாத்தனா செய்துவிட்டால் கூட ரகசிய தத்துவம் புரியும். ஓம் ஹ்ரீம் ஹனுமதே ருத்ராத்மகாய ஹோம் பத் நமக. ஓம் ஹ்ரீம் ஹனுமதே ருத்ராத்மகாய ஹோம் பக் நமக. ஓம் ஹ்ரீம் ஹனுமதே ருத்ராத்மகாய ஹோம் பக் நமக. இந்த மந்திரத்தை முழு நம்பிக்கையோட சொன்னால் அது உங்களை மாற்றும். இது ஒவ்வொரு வார்த்தையிலும் உயிர் இருக்கிற சக்தி மந்திரம். ஆத்மயாத்ம ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ளது. யதா ருத்ரோ ஹனுமான் ரூபனே லீலையதி, அதாவது ஹனுமான் தான் ருத்ர சக்தியின் வெளிப்பாடு. ஸ்ரீ ஹனுமத் உபனிஷத், பிரம்மாண்ட புராணம், ஆனந்த ராமாயணம் ஆகியவற்றிலும் ஹனுமான் தந்திரங்களை பற்றி குறிப்பிட்டுள்ளது. அடியேனிடம் ஹனுமன் ஜெயந்தி அன்று ஜாதகம் பார்க்க வந்தார். அவரிடம் அவர் தந்தைக்கு இரண்டு வருடமாக நோய் இருந்தது. இந்த மந்திரம் ஜபம் பண்ணார். அடியனிடம் வாங்கி சொன்ன பிறகு அவர் மூன்று நாட்களில் நிம்மதியாக தூங்க ஆரம்பித்தார். இப்பொழுது தினமும் ஐம்பத்தி நான்கு முறை சொல்கிறார். அன்னதானத்துக்கு பணம் இல்லாதவர் ஹனுமான் மந்திரம் சொல்லி நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மூணு இடங்களில் வேலை வாய்ப்பு வந்தது. பயம், கனவுகள், திடீர் அழுத்தம் ஏன் நடக்கும்? நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்ன பிறகு திடீரென வியர்வை, தலைவலி, பயம் வந்தால் அதற்கான காரணம் உங்கள் உடலில் பதிந்திருந்த ஆவி சக்தி வெளியேறும் கட்டம். அது உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது வலிமையை பொறுத்து ஏற்படலாம். உங்கள் வாழ்க்கை மாற இதை செய்யுங்கள். ஒரு வாரம் தொடர்ந்து சொல்லுங்கள். ஒன்றில் ஒரு ரூபாய் போட்டு பின் கோவிலில் தரவும். வீட்டில் எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் சொல்ல முயற்சி செய்யவும். அனுபவம் வந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பேய் தாக்கம், வேலை பிரச்சனை, செல்வம் தேவை, ஆரோக்கிய சிக்கல், இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் வாழ்க்கையை மாற விடுங்கள். ஜெய் ஹனுமான்.
உங்களுக்கே தெரியாம ஒரு சக்தி உங்கள் பின்னால் இருக்கலாம். ஆனால் ஹனுமான் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இருந்தால் தீமைகள் எதுவும் நெருங்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். கீழே உங்கள் அனுபவத்தை கமெண்ட் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த மந்திர ரகசியம் வரும். அனைவருக்கும் அடியேன் ஸ்ரீ வராகி மைந்தரின் அன்பு வணக்கங்கள். வணக்கம்.